அக்கா, நீங்கள் இப்போ ஏலக்காய் வந்து விவசாயம் பண்ணுறீங்கல்ல, எவ்வளோ நாளாக்கா பண்ணுறீங்க?
ஆமாங்க. நாங்கள் இப்போ 2 வருஷமாக நாங்கள் பண்ணுறோம், பார்க்குறோம். நாங்கள் பார்க்குறோம்.
22 வருஷமாக இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஏலக்காய்லாம் நீங்கள் அதில் எப்படி எடுக்கிறீங்க நீங்கள் அதை?
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் குழி எடுத்து அதுக்கு உரம் போட்டு நாற்று வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு தட்டை தான் வைப்போம். ஒரு தட்டை வச்சோன்னா அதுலேருந்து தும்படிச்சு இந்த செடி இவ்வளோ பெருசாக வருது.
ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ கொத்தா இருக்குல்ல இப்போ ஏலக்காய் செடி, இப்போ இதில் வந்து ஒன்று தான் வைப்பீங்களா?
ம் ம்
அதை சார்ந்து நிறைய வந்துடும்.
ஒரு தட்டை வைப்போம்.
ஆ ஆ
ஒரு வருஷத்தில் ஒரு 10 தட்டை இந்த மாதிரி 10-15 தட்டை வரும்.
ம்
ரெண்டாவது வருஷம் போது ஒரு மாதிரி சரம் வரும், வருமானம் மாதிரி எடுப்போம்.
ம் ம்
அதுக்கப்புறம் வருஷம் கூட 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 நம்ம வேலை செய்கிறத பொறுத்து உரம் எல்லாமே வைக்கிறோம்ல, அதுல இருந்து நமக்கு செடி அகலமாக வரும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ இதில் வந்து எத்தனை கிலோக்கா வரும் இந்த ஏலக்காய்?
இதில் இந்த செடி இல்லையா, இந்த செடியில் வரணும்னு சொன்னால் பச்சைக்காய் வந்து ஒரு 3 கிலோ வரும்.
ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு நல்ல செடி நம்ம காய் எடுக்கணும்னு சொன்னால் 3 கிலோ வரும்.
ம் ம்
60 நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் எடுப்போம்.
ம் ம் ம்
மாசத்துல ஒரு மருந்து உரம் ஒரு ஸ்ப்ரே பண்ணுவோம் உரம்.
ஆ ம்
அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு வருஷத்தில் ஒரு 2 உரம், வருஷத்துக்கு ஒரு தடவை சாணி எருவு கொடுப்போம்.
ம் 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 ம்
மழை இல்லாத சமயத்தில் தண்ணி அடிப்போம்.
ம் ம்
இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணாலே இந்த வருமானம் நம்ம எடுக்க முடியும்.
ஓகே, சூப்பர். உங்கள் பேருக்கா?
தேவாருது.
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் கம்பம் கூடலூர், கூடலூர்லேருந்து வரோம்.
கம்பம் கூடலூர்லேருந்து வந்திருக்கீங்க. இந்த ஏரியா பேர் என்னக்கா?
இதுக்கு பேர் தூக்குப்பாலம், பாலகிராம். பாலகிராம் பாலகிராம்.
பாலகிராமம்.